மகானேகோ வம்சஸ்தவ ஜகதி விக்யாத மகிமா யதுத்பன்னா சர்வேபி அதிசயித விஜ்ஞானதனினஹ ஸ்ருதிஸ்மிருத்யாச்சாரைஹ ஸ்வமதிகதிபிஷ்சாச்சுதமதோ விஜானந்தோ நின்யம் ஹரிச்சரண கைங்கரிய பரமாஹ. உருப்பட்டூர் ஆச்சான் என்னும் ஒரு மகனீயர் சிரேஷ்ட குலமாகிய அந்த சொட்டை குலத்தின் பிரபாவத்தை வர்ணிக்கின்றார். பகவத் கைங்கரியத்திற்காகவே இந்த மகான்கள் இக்குலத்தில் அவதாரம் செய்திருக்கிறார்களாம். கைங்கரிய தனினஹா என்று சொல்லக்கூடியவர்கள். உங்களுக்கு என்ன ஒரு செல்வம், எது ஒரு பெரும் செல்வம் என்று கேட்டால் அதற்கு அவர்கள் சொல்லுவார்கள், எம்பெருமானுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உத்தமமான கைங்கரியம் இருக்கிறதே, இந்த கைங்கரியத்தை தவிர்த்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் என்று சொல்லுவார்களாம். அப்படித்தான் நாதமுனிகளுக்கு பிறகு அந்த நாதமுனிகள் திருப்பேரனாராக அவதாரம் செய்த ஆளவந்தார் எனப்படக்கூடிய யாமுனாச்சாரியருக்கு தான் நேரடியாக ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விஷயங்களை எல்லாம் சொல்ல முடியவில்லை என்னும் மனக்குறை நீங்க தன் சிஷ்யர் அவர் தம் சிஷ்யரான மணக்கால் நம்பியின் வாயிலாக நாதமுனிகள் ஒரு பெரும் நிதியை ஆளவந்தாராம் யமுனை துறைவருக்கு அளித்தார். என்ன பெரும் புதையல்! நிதி என்றால் சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய்கள் சேர்த்து வைத்திருப்பாரா? என்ன செல்வம்! பொன்னும் ரத்னமும் வைரமும் வைடூரியமும் கோமேதகமும் சேர்த்து வைத்திருப்பாரா என்றால் அவையெல்லாம் இல்லையாம். ஓஷ்யாமினஹா குலதனம் குல தெய்வதம் தத் என்கிற என்று ஆளவந்தார் சொல்லும் பொழுது குலதனம் குலதெய்வமாக இங்கு எழுந்தருளிருக்கக்கூடிய எம்பெருமானைத்தான் கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு குலதனம் என்று சொன்னாலேயே எம்பெருமானை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. அவனை விட பெரும் செல்வம் உண்டா? மற்ற அனைத்துமே செல்வோம், சம்பாதித்த காலத்திலேயே செலவழிந்து விடக்கூடியது.
ஆனால் பெருமானுக்கு என்ன பெயர்? கீழே திருக்கோளூர் என்னும் திவ்ய கஷேத்திரத்தின் வைபவத்தை பார்த்தோமே, மதுரகவி ஆழ்வாருடைய பிரபாவத்தை பார்த்தோம் அல்லவா? அந்த ஊர் பெருமானுடைய திருநாமம் என்ன? வைத்த மா நிதி. அப்பொழுது ஸ்தோஷ்யாமினஹா குலதனம் குல தெய்வதம் தத், நாங்கள் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செய்கிறோம், எப்பொழுதும் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கிறோம். எதை? எங்கள் குலதனத்தை, எங்கள் குல தெய்வத்தை. ஆகையால் இது வம்ச பரம்பரையாக வந்த பெரும் செல்வம். இந்த சிரேஷ்ட குலத்திற்கே உண்டான பெரும் தகுதி. பகவத் கைங்கரிய சீலர்களாகவே அந்த மகான்கள் பிறந்து தங்களுடைய சந்ததிகளையும் அதே விஷயத்தில் தான் ஈடுபடுத்தினார்கள். ஒரு கால விசேஷத்தில் சற்றே இந்த கைங்கரியத்தை மறந்து ஆள வந்தாராம் யாமுனாச்சாரியர் இருந்த பொழுது கூட மறுபடியும் தன் ஆச்சாரியருடைய ஆச்சாரியர், அதாவது நாதமுனிகள், நாதமுனியுடைய சிஷ்யர், அவருடைய சிஷ்யர், அந்த சிஷ்யரின் மூலமாக திருத்தி பணி கொள்ளப்பட்டு இந்த சம்பிரதாயத்தின் பெரும் செல்வத்தை பெற்றதாக குரு பரம்பரையின் வாயிலாக அறிகிறோம். அத்தகைய உயர்ந்த க்ஷேத்திர விசேஷம் இங்கே மன்னார் என்னும் திருநாமத்துடன் பெருமான் எழுந்தருளியிருக்கிறான். இது வீர நாராயணபுரம். சென்னையிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் பிரயாணம் செய்தால் நான்கு மணி நேரத்தில் இந்த க்ஷேத்திர விசேஷத்தை அடைந்து விடலாம். மன்யு க்ஷேத்திரம் என்பதாக புராணங்களில் இதற்கு பெருமை. மன்யு என்றால் சம்ஸ்கிருதத்தில் இரண்டு அர்த்தங்கள் உண்டு. ஒன்று கோபம் என்பது, மற்றொன்று புண்ணியம் என்பது. அப்பொழுது புண்ணியத்தை நமக்கு மேன்மேலும் வளர வளரச் செய்யக்கூடியது இந்த க்ஷேத்திர விசேஷமாம். மன்யு க்ஷேத்திரம் என்று இதனை அப்படி கொண்டாடுகிறார்கள். அப்படி ஒரு அர்த்தம் பெரியோர்களால் சொல்லப்படுகிறது. மன்யு என்றால் புண்ணியத்தை வளர்க்கக்கூடியது, நம் புண்ணியத்தை மேன்மேலும் அபிவிர்த்தனம் செய் அபிவர்த்தனம் செய்யக்கூடியது என்று இதன் மாகாத்தியம் படிக்கப்பட்டிருக்கின்றது. இது முழுவதும் ஜில்லிகா வனமாக இருந்தது. ஜில்லிகையின் மகனான தண்டகன் என்னும் ஒருவனுடைய ஆளுமையின் கீழ் இருந்தது. பின்னாளில் இவை அனைத்தும் ஆங்காங்கு பலவிதமான பிராந்தியங்களாக பிரிந்தன. இங்கே மதங்க மகர்ஷி வந்து தவம் செய்தார். நாதமுனிகளுடைய பூர்வாச்சாரியர்கள் இந்த இடத்திற்கு வந்து தவம் செய்து சித்தி பெறுவதற்கு முன்பாகவே மதங்க முனிவர் வந்து சேர்ந்தார். அவருக்கு ஒரு பாவம் நேரிட்டது. அந்த பாவத்தின் பரிகாரம் செய்வதற்காக இங்கே வந்தார். இது புண்ணியக்ஷேத்திரம். அவர் பங்கெடுத்து கொண்டது புண்ணியக்ஷேத்திரம். ஏனென்றால் எத்து சத்யவிரதம் நாம, புராணங்கள் சத்யவிரத க்ஷேத்திரம் என்று காஞ்சிபுரத்தை கொண்டாடுகின்றன.
அந்த காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் ஆவிர்பவித்தருளினாரே, அவருடைய விமானம் எத்தகையதொரு விமானம் என்றால் அதற்கு புண்ணியகோட்டி விமானம் என்பது பெயர். பிரம்மா ஆயிரம் அஸ்வமேத யாகத்தை செய்துத்தான் தான் தவம் செய்து சித்தி பெற முடியும் என்பதை நினைத்து மனம் மயங்கி நடுங்கிய பொழுது சத்யவிரத கஷேத்திரத்தில் புண்ணிய கோட்டி, ஒரு புண்ணியத்தை செய்தால் அது கோடிக்கணக்கான பலனை அளிக்கும் உத்தம கஷேத்திரம். ஆகையால் ஒரு அஸ்வமேத யாகத்தினால் ஆயிரம் அஸ்வமேத யாகத்தை செய்த பலனை நீ பெறுவாய் என்று சொன்னவுடன் பிரம்மதேவர் காஞ்சிபுரத்திற்கு வந்து யாகம் செய்தார். பல சித்தி பெற்றார். ஆனால் பல மகர்ஷிகள், பல மகாத்மாக்கள், சித்தர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள், கிம்புருஷர்கள், யக்ஷர்கள், சாரணர்கள் என்று எல்லோரும் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். மதங்க முனிவரும் அந்த யாகத்தில் பங்கு கொண்டிருக்கிறார். ஒரு புண்ணிய காரியத்தை செய்தால் அந்த புண்ணிய காரியம் கோடி மடங்கு பலனளிக்கக்கூடியது. ஆனால் நாம் தெரிந்து ஒரு தவறு செய்து விட்டோமேனால் அந்த தவறுக்கு தக்க தண்டனை அளிக்கக்கூடியது. எம்பெருமான் எப்பொழுதுமே நாம் செய்த குற்றத்திற்கு தக்கபடி தண்டனை அளித்து விடுவான். அப்பொழுது தான் பாவம் நீங்கி நாம் பரிசுத்தர்களாகி விடுவோம். பாபத்தை நம்மிடத்தில் வைத்துக் கொண்டிருந்தோமேனால் அதிலிருந்து விடுபடவே முடியாது. கொடுமையான பலவிதமான தண்டனைகள் நமக்கு உண்டாகும், பலவிதமான கஷ்டங்கள் உலகத்தில் உண்டாகும். அவை நீங்குவதற்காக பாபத்திற்கு தக்க பரிகாரத்தை உடனேயே செய்துவிட வேண்டும், இல்லையா? மதங்க மகரிஷி யாகசாலையில் அமர்ந்திருக்கிறார். பல அந்தணர்கள் ஒரே குரலில் ஒன்றாக வேதத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதம் என்பது புஸ்தகத்தை பார்த்தோ அல்லது சீடிக்கள் வாயிலாகவோ கேட்டு அதிகரிக்கக்கூடியது இல்லை. தற்காலத்தில் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. வேதம் என்பது குருமுகமாகத்தான் நாம் பயில வேண்டும். அதுவும் மிகவும் கவனமாக பயில வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் ஒரு அக்ஷரம் மாறிவிட்டது என்றால் அல்லது ஒரு ஸ்வரம் மாறிவிட்டது என்றால் அனைத்துமே பாழாகிவிடும். இதற்காக வேதத்திலேயே ஒரு கதை உண்டு. துவஷ்டா என்பவர் தான் செய்த யாகத்தில் இந்திரனை கொல்ல வேண்டிய ஒரு பிள்ளை தனக்கு பிறக்க வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக வேதத்தில் தான் சொல்ல வேண்டிய ஸ்வரத்தை மாற்றி இந்திரனால் கொல்லப்படும் பிள்ளை தனக்கு பிறக்க வேண்டும் என்று கேட்டதாக ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் வேதங்களில் இந்த கதை மிகவும் பிரசித்தம். யதேந்திர சத்ருஹு ஸ்வரதோபராதாத், வேறு ஒன்றும் செய்யவில்லை, ஸ்வரம் மாறிவிட்டது. கீழ்ஸ்தாயி மேல் ஸ்தாயி என்ற சங்கீதத்தில் சொல்லுகிறோமே, அதே போன்று தான் வேதத்தை ஒரு பொழுதும் அபஸ்வரமாக சொல்லக்கூடாது, நாமாக காதில் விழுந்ததையெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த நியதி வேதத்திற்கு மட்டுமில்லை, எல்லாவற்றிற்கும் உண்டு. ஒருவரிடத்தில் அமர்ந்து பயின்றால் தான் அதில் உள்ள வாக்கியங்கள், எழுத்துக்கள், அதனுடைய பொருளை உணர வேண்டுமே தவிர்த்து காதில் விழுந்ததையெல்லாம் நான் சொல்லுகிறேன் என்று ஆரம்பித்தோம் ஏனால் பலன் விபரீதமாகத்தான் இருக்கும். அதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு மாபெரும் உதாரணம்.
மதங்க முனிவர் நன்கு வேதத்தை அத்தியனம் செய்தவர்தான், கவனமாக இருப்பவர்தான். ஆனால் என்னவோ தெரியவில்லை, அன்றைய தினத்தில் கவனக்குறைவு ஏற்பட்டதினால் மதங்க மகர்ஷி வேதத்தில் ஸ்வரங்களை மாற்றிச் சொல்லிவிட்டார். பெரிய பெரிய மகான்களுக்கே இது போன்றதொரு நிலை உண்டாகிறது என்றால் நாம் நம்மை எண்ணி பயப்பட வேண்டும். பெரியோர்கள் நால்வர் சேர்ந்திருக்கக்கூடிய இடத்தில் நாம் இஷ்டத்திற்கு நம்முடைய குரலை உயர்த்தக்கூடாது. எந்த இடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிவதற்கு இது ஒரு உதாரணம் இல்லையா? மதங்க முனிவர் நன்கு அத்தியனம் செய்தவராக இருந்தால் கூட வேதத்தில் ஸ்வரங்கள் மாறிவிட்டன. உடனே பிரம்மதேவருக்கு கோபம் உண்டானது. நீ ஸ்வரங்களை தவறுதலாக சொன்னதினாலே, பிழையாக நீ சொன்னதினாலே உனக்கு சாபம் அளித்து விட்டேன், நீ சென்று பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தான் மறுபடியும் எல்லா அந்தணர்களுடன் சேர்ந்து யாகங்கள் யஜ்ஞங்கள் முதலானவற்றில் பங்கு பெறும் தகுதியை நீ அடைவாய் என்று சொல்லிவிட்டார். மதங்கர் மனம் மயங்கினார். செய்த தவறு பெரியது. புண்ணியகோட்டி விமானத்தின் அடியில் இருந்து கொண்டு தான் செய்த தவறினாலே தனக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டதை என்ன செய்வது என்று வருந்தி மறுபடியும் அந்த பிரம்மதேவரை சரணடைந்த சுவாமி, அடியனுக்கு தகுந்ததொரு பிராயச்சித்தத்தை பரிகாரத்தை தாங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்க, இதே போன்று புண்ணியத்தை பன்மடங்கு வளர்க்கக்கூடிய ஒரு க்ஷேத்திர விசேஷம் உள்ளது, அந்த க்ஷேத்திரத்திற்கு சென்று நீ தவம் செய்து சித்தி பெற வேண்டும் என்று சொல்ல மதங்க மகர்ஷி அங்கிருந்து ஜில்லிகாவனத்திற்கு வந்து சேர்ந்தார். இதோ வைதீகமான வேத புஷ்கரணி என்னும் உயர்ந்த புஷ்கரணி. நமக்கு நீராதாரம் எவ்வளவு முக்கியம். அதுவும் இந்த பாரத தேசத்தில் எத்தனை புண்ணிய தீர்த்தங்கள் அமைந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் நாம் நன்கு சரிவர கவனிக்க வேண்டாமா? சரிவர பரிபாலிக்க வேண்டாமா? இந்த வேத புஷ்கரணியின் நிலையை தற்பொழுது பாருங்கள். எப்பேற்பட்ட புஷ்கரணி தெரியுமா? வேதம் ரட்சிக்கப்படுவதற்காக ஏற்பட்ட புஷ்கரணியாம். யாக்ஞவல்கியர் முதலான மகா மகாத்மாக்கள் தவம் செய்த இடமாம் இது. இங்கே ஐந்து கற்பக விருட்சங்கள் உண்டாகி இருந்தனவாம் ஒரு கால விசேஷத்தில். அப்படி ஒரு புண்ணிய பூமியாக திகழ்ந்ததினால் அன்றோ ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய பூர்வாச்சாரியர்கள் இந்த க்ஷேத்திரத்தில் வந்து தாங்கள் எப்பொழுதும் நித்தியவாசம் செய்ய வேண்டும் என்று ஆசை கொண்டார்கள். அந்த வேத புஷ்கரணியின் கரையில் மதங்க முனிவர் உக்ரமானதொரு தவத்தை செய்ய அந்த தவத்திற்கு இறங்கி பிரசன்னனான சர்வேஸ்வரன் இதற்கு முன்பாக இங்கே வருவதற்கு முன்பாக ஸ்ரீமுஷ்ட கஷேத்திரத்தில் எம்பெருமானை வழிபட்டு அதன் பின்னர் அவருடைய அனுகிரகத்தை பெற்று பின்னர் இங்கே வேத புஷ்கரணியின் கரைக்கு வந்து இவர் மதங்க முனிவர் தவம் செய்ததாக வரலாறு கூறுகிறது, க்ஷேத்திர மகாத்மியம் கூறுகிறது. அப்படி தவம் செய்ய சங்கச்சக்கர கதாபாணியாக பீதாம்பர சுசோபிதனாக வனமாலா விராஜிதனாக எம்பெருமான் அவருக்கு சேவை சாதித்தான். இதுவரையில் நீ வேதத்தை ஸ்வரம் தவறிச் சொன்னதற்கு உண்டான பாபத்திலிருந்து விடுபடுவாய் என்று பரிபூர்ணமானது அனுகிரகத்தை மதங்க முனிவருக்கு செய்தான்.
தனக்கு பெருமான் அனுகிரகம் செய்த அதே திருக்கோலத்தில் மகரிஷி மதங்க மகரிஷி வீரநாராயண பெருமாள் சன்னிதானத்திற்கு அருகிலேயே அப்பெருமானை சேவித்துக் கொண்டு இன்றும் சேவை சாதிக்கின்றார். அங்கே பெருமானுடைய திவ்யமான திருவடிகள் அமைந்திருக்கின்றன, அவற்றையும் சேவிக்கின்றோம். இப்படி பல மகரிஷிகள் பல மகாத்மாக்கள் தவம் செய்து சித்தி பெற்ற க்ஷேத்திர விசேஷத்தில் ஈஸ்வர முனிகள் என்று ஒரு மாபெரும் தபஸ்வி பக்தியோக நிஷ்டர் வசித்து வந்தார். அவருடைய திருக்குமாரராகத்தான் ரங்கநாதாச்சாரியர் என்னும் ரங்கநாத முனிகளாம் ஸ்ரீமன் நாதமுனிகள் அவதாரம் செய்தருளினார். க்ஷேத்திரத்தின் மாகாத்மியத்தை அறிகின்றோம். இந்த க்ஷேத்திரத்தில் நித்தியவாசம் செய்தருளின தபோதனர்களுடைய பெருமைகளை அறிகின்றோம். இந்த க்ஷேத்திரம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுக்கும் தலையாயதாக சிறப்புற்று விளங்குவதின் வைபவத்தையும் இனி தொடர்ந்து நாம் அனுபவிக்கலாம்.